நடிகர் ரஜினிகாந்த் இலங்கை பயணத்தை ரத்து செய்ததால் இலங்கையில் உள்ள தமிழர்கள் புறக்கணிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 12ஆம் தேதி நடைபெற உள்ளதை அடுத்து அரசியல் கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து பாஜக வேட்பாளர் கங்கை அமரனை ஆதரித்து தமிழக பாஜக தலைவர்கள் ஆர்கே நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆர்கே நகரில் பணப்பட்டுவாடா நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார். இதுகுறித்து தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்த அவர், நடிகர் ரஜினிகாந்த் இலங்கை சென்றிருக்க வேண்டும் என கூறினார். ரஜினியின் பயணம் ரத்தானதால் இலங்கையில் உள்ளவர்கள் தமிழர்களை புறக்கணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
தமிழர்கள் தான் அந்த 150 வீடை கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் ஆர்வமோடு ஒரு பிரபலத்தை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது அவர் அங்கே செல்லாதது தமிழர்களை அவர்கள் ஒரு அவமானப்படுத்தி விட்டார் என்று என்னால் சொல்ல முடியாது. அவர்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டதே என்பது எனது கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் முழுமையான பிரச்சனையை தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் இலங்கைக்கு போகக்கூடாது, யார் அந்த வீடை கட்டினாங்க, எதற்கு கட்டினாங்க, எதற்கு கூப்பிடுகிறார்கள் என்று அவர்கள் தமிழர்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை புறக்கணித்து விட்டார்கள் என்பது எனது கருத்து.